அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஐயப்ப பக்தர்கள் ஏன் கருப்பு நிறத்தில் மட்டும் ஆடை அணிகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம விவரமாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. கார்த்திகை மாதம் வந்துவிட்டாலே நம்ம எல்லாருமே நினைவிற்கு வருவது ஐயப்பன் சுவாமி தான். கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து ஒரு மண்டலம் கடுமையான விரதம் இருந்து அதன் பிறகு ஐயப்பனை தரிசிக்க சபரிமலைக்கு போவாங்க. அவங்க 48 அதாவது அவங்க மாலை அணிஞ்சு பார்த்திங்கன்னா 48 நாட்கள் சுத்தமாக இருந்து காலை மாலைன்னு ரெண்டு வேளையும் குளித்து அதில் குளித்ததுக்கப்புறம் கருப்பு நிற ஆடையை தான் போட்டிருப்பாங்க. விரதம் இருக்கும்போது ஏன் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிறத்தில் மட்டும் ஆடை போட்டிருக்காங்க நீங்கள் என்றாவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி நீங்கள் யோசிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த பதில் உங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிறத்தில் ஆடை அணிவதற்கு இரண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று அறிவியல் காரணம், இன்னொன்று புராண கதைகள்ங்க. மொதல் நம்ம அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கருப்பு நிற ஆடை வெப்பத்தை கிரகிக்கும் தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணியும் காலம் குளிர்காலம் அப்படிங்கிறதுனால கருப்பு நிற ஆடை அணிஞ்சாங்க அப்படின்னா அதிகப்படியான குளிரை கருப்பு நிற ஆடை தாங்கிக்கும் அப்படிங்கிறதுக்காக கருப்பு நிறத்தில் ஆடை அணியிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலையில் காட்டு யானைகள் அதிகமாக நடமாடும். அது வெள்ளை நிறம், பிற நிறங்களை பார்த்தா கோபம் கொண்டு பிளிருமாமா. ஆனால் கருப்பு நிற ஆடையை பார்த்தா மட்டும் ரொம்ப கோபமாக வராதாமா. அதனால தான் ஐயப்ப பக்தர்களுக்கு கருப்பு நிற ஆடை அணிந்து சபரிமலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுவே புராண கதைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாஸ்தா ஐயப்பன் சுவாமி சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியம்தான் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிறத்தில் மட்டுமே ஆடை அணிவதற்கு காரணம். சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து தனது பக்தர்களை காத்தருள பக்தர்களுக்கு கருப்பு நிற ஆடை அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை பிடிக்க சென்ற போது ஐயப்ப சுவாமி சனீஸ்வர பகவானை தடுத்து நிறுத்தி, என்னுடைய பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராமா. அதுக்கு சனீஸ்வர பகவானே, எனக்கு ஏழை, பணக்காரன், கடவுள், பக்தி உடைய உள்ளவர், இல்லாதவர் அப்படிங்கிற எந்த பாகுபாடுமே கிடையாது. ஏழரை சனியோட காலம் வரும்போது அவரை பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன், அதுதான் என்னோட தர்மம் அப்படின்னு சொன்னாராம். பிரம்மர், விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் அவங்களோட வேலையான படைத்தல், காத்தல், அழித்தல் வேலையை எப்படி சரியாக செய்கிறாங்களோ அதே போல தான் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன்னு சொன்னாராமா. படைத்தல், அழித்தல், காத்தல் தொழில் தடைப்பட்டால் எப்படி படைப்பு தொழிலான சிருஷ்டி நடக்காதோ அது போலவே மனிதர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை உரிய நேரத்தில் தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் அப்படின்னு சனீஸ்வர பகவான் கேட்டாராமா. அதுக்கு ஐயப்ப சுவாமி, சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறையாக நான் வகுத்து கொடுக்கிறேன்னு சொன்னாராமா. அதுக்கு சனீஸ்வர பகவான், ஒருவருடைய ஏழரை சனிகாலம் வந்துவிட்டால் அந்த காலத்தில் அவங்கள விதவிதமாக உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழி இல்லாமல் அலைய வைப்பேன். கட்டிலில் ஆடம்பரமாக தூங்கியவரை படுப்பதற்கே வழியில்லாமல் கட்டாந்தரையில் பாறையில் உறங்க வைப்பேன். அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட அவர்களை என்னுடைய பார்வையினால் பிரித்து விடுவேன். உடுத்தி கொள்ள ஒழுங்கான உடை இல்லாமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், அழகு குன்றி உடலில் சக்தியின்றி வாடி போக வைப்பேன். எல்லா காலத்திலும் பன்னீரிலே குளித்து நினைத்தவர்களை தண்ணீருக்கே வழியில்லாமல் அலைய வைப்பேன். இப்படி பலவிதமான முறையில் நான் அவர்களை தண்டிப்பேன். இதை அனைத்தையுமே நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டாராம் சனீஸ்வர பகவான். அதுக்கு ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீர்கள், நீங்கள் கூறியுள்ள அத்தனை தண்டனைகளையும் என் பக்தர்களுக்கு நான் அளிப்பேன். என்னுடைய பக்தர்கள் ஒரு மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவை மட்டுமே உட்கொண்டு ஆடம்பரமான கட்டலில் உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்துறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லியே காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச கருப்பு நிற ஆடையையே உடுத்த செய்து காலணிகள் அணிய விடாமல் முடி திருத்தி கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசி மணி மாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்க செய்தும் அனைவராலும் சுவாமி என்று அழைக்க செய்வேன். காலை மாலை என இரு வேளையும் குளிர்ந்த நீரிலே என் பக்தர்களை நீராட செய்வேன். என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை எந்தவித சிரமமும் இல்லாமல் செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களின் மேல் நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டாராம் ஐயப்பர். தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமி சொன்ன கேட்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகிறார் சனீஸ்வர பகவான். அதனால தான் சனீஸ்வர பகவானின் கொடூர பார்வையிலிருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காகவே சனீஸ்வர பகவான் சொன்ன தண்டனையை கடுமையான விரத முறைகளையும் தன் பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார் ஐயப்பன் சுவாமி. நம்ம நிறைய நாள் இந்த விஷயத்தை யோசிச்சிருப்போம். சின்ன குழந்தைங்க கூட வந்து கேட்டிருப்பாங்க, எதுக்காக அப்படின்னா நம்ம ஏன் கருப்பு கலரில் உடை போடணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து புராண கதையை வந்து சொல்லும்போது அவங்க நம்பவும் மாட்டாங்க, ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் அறிவியல் ரீதியாக அதை சொல்லும்போது அவங்க ஏற்றுப்பாங்க. சில பேருக்கிட்ட வந்து நம்ம அறிவியல் ரீதியாகவும், சில பேர்கிட்ட வந்து அதில் இருக்கக்கூடிய ஆன்மீக ரீதியாகவும் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் நம்ம சொல்லும்போது தான் அவங்களுடைய மனது முழுமையாக நம்பி அதுக்கு தகுந்த மாதிரி அதை மனதார செயல்படுத்துவாங்க. எந்த ஒரு விஷயமுமே மனதார செயல்படும் போது தான் அதுக்கான பலாபலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.